நண்பர்களுக்கு வணக்கம். Prakash Farm Prakash பேசுகிறேன். நேற்று வந்து நம்ம எங்கே கொடுத்துருக்கோம்னா கிருஷ்ணகிரி ஏரியாவுக்கு நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். இந்த கிளிமூக்கு விசிறல் கோழிங்க நம்ம சேல் பண்ணியிருக்கோம். மொத்தம் ஆறு சிக்கு எடுத்தாருங்க. ஆமாம், நம்மளோட ஃபார்ம்லேருந்து நம்ம பேக்கிங் பண்ணும்போது எடுத்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நூலானு, பொன்றம், செங்கீரி டைப்பு, சாம்பபூத்தி டைப்பு, வெள்ளை, கிட்டத்தட்ட ஒரு ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு சிக்கு இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். கடுக்கா பண்ணுறோம், எல்லாமே கலந்து ஒரு பேட்சாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதான் பார்த்துட்ருக்கீங்க. மொத்தம் ஆறு சிக்கு நம்ம கொடுத்தோம். கிட்டத்தட்ட ரெண்டு டு ரெண்டரை மாத குஞ்சுகள் இது எல்லாமே. மேய்ச்சல், நல்ல மேய்ச்சல் எடுக்கக்கூடிய சிக்ஸு, அருமையாக ஃபீட் எடுக்கும். ஃபீடுனா அரிசி, இந்த மாதிரி கம்பு, இந்த மாதிரி ஃபீடு போட்டால் சாப்பிடும். கிளிமூக்கு விசிறல் கோழி குஞ்சுகள்ங்க. இந்த மாதிரி சிக்ஸ் வேணும்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பேட்ச் ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து ஒரு ஆறு சிக்கு நம்ம கொடுக்கலான்ட்டு இருக்கோங்க. காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர்.
பவுச் பவுச் கடியில் இருக்கு பாருங்க.
தமிழ்நாடு முழுக்க நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கோழி குஞ்சுகளை உங்களுக்கு உங்கள் ஊருக்கே நம்ம அனுப்பிச்சி வச்சிருவோம்.
அம்மா நீங்கள் பிளாக்காக தெரிறீங்க, ஓகேவா? பிளாக்காக தெரிறீங்க, ஏன்னா வெளிச்சம் இருக்கனால. நின்னுங்க நின்னுங்க.
பஸ் அல்லது லாரி டிரான்ஸ்போர்ட் வழியில்.
அதான் அதான் இது இது ஓரளவுக்கு ஓகே.
நேற்று லாரியில தான் போட்டு விட்டாங்க.
ஆ,
ஆமாம், ம் பாருங்கள்.
அங்கிட்டு இருந்து எடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியுமோ?
சிக்ஸ் நம்ம சிக்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
அப்படியா?
கமெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் போடுங்க. அதாவது உங்களுக்கு எந்த மாதிரி சிக்ஸ் வேணும், எத்தனை சிக்ஸ் வேணும்னு சொல்லி கமெண்ட் போடுங்க.
இங்க வாடா, இப்படி இருந்துடுறேன் தெரியல.
அதே மாதிரி நான் ஃபோன் எடுக்கலைன்னா தவறாக எடுத்துக்காதீங்க. எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிடுங்க. நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிடுறேன். என்ன சிக்ஸ் இருக்கோ அதோட வீடியோவும் ப்ரைஸும் நான் அதில் வீடியோ சேர்த்து நான் போட்டு விட்ருவேன் வாட்ஸ்அப்பில்.
இங்கிட்டு இருந்து இப்படி எடுங்க.
ஏன்னா சில நேரம் நம்ம ஃபோன் அட்டன் பண்ண முடியாமல் கூட இருக்குங்க.
பேக்கிங் பண்ண போகிறேன்ப்பா.
வண்டியில் போயிட்டுருப்போம், காரில் போயிட்டுருப்போம், இல்லைன்னா அந்த ஃபார்மில் மழை பெஞ்சிட்ருக்கும், இல்லை வேலை பார்த்துட்ருப்போம்.
பேக்கிங் பண்ண போகிறேன். ஒரு வாட்டி எல்லாம் பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இறை போட்டுக்கலாம். இறை போட்டுட்ருக்கேன். அரிசி தான் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அட்டன் பண்ணி பேசலாம், இல்லாட்டி நம்ம கால் பண்ணலாம்.
பாருங்கள்,
நம்ம கால் பண்ணால் கூட உங்களுக்கு ரீச் ஆகாமல் இருக்கும்.
கொஞ்ச நேரத்தில் பேக்கிங் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன்.
ஸோ இந்த மாதிரி நிறைய மிஸ் ஆகிறதும் உண்டு. தவறாக எடுத்துக்க வேண்டாம், கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.